ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வதியும் கம்ருதீனும் ரெட் கார்டு கொடுத்து அந்த கார் டாஸ்கில் எவிக் பண்ணதுக்கு அப்புறமேலு எல்லாருமே வெளியில் போன அப்புறம் தான் அந்த விஷயத்தை எல்லாருமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே அந்த கார் டாஸ்கில் சாண்ட்ரா ஓவர் டூ பண்ணாங்களா, ஆக்ட் பண்ணனாங்களா? மேபி அவங்க மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருந்திருந்தாலும் அவங்க கேமை விட்டு எவிக்ட் ஆகி அவங்களே போயிருக்கலாமே. ஏன் அவ்வளோ அந்த ப்ரெஷரோட அவங்க அந்த கேமை கண்டினியூ பண்ணணும், அவ்வளோ பயத்தோட? ஏன்னா கமருதீனை பார்த்தெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் அவங்க சாரி கேட்கும் போது உண்மையிலேயே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த கடைசி நாள் வந்து அவங்களே அந்த கேமரா முன்னாடி ஒன்று கன்ஃபெஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதில் கம்ருதீனை காலைல விழும்போது இல்லை பரவாயில்ல கம்ருதீன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நான் விஜய் பார்வதி சாரி கேட்கும்போது நான் கில்ட்டாக ஃபீல் பண்ணுவேன் சாண்ட்ரா, என்னுடைய லைஃப் ஃபுல்லாக நான் என்னுடைய இந்த கில்ட் இருக்கும் அப்படின்னு அவள் கேட்கும்போது அவளை நான் கட்டி பிடிச்சி it's okay அப்படின்னு சொல்லி நான் அவளை சென்ட் ஆஃப் பண்ணியிருக்கணும். பட் நான் எதுவுமே பண்ணலை, அது எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஓப்பன் கன்ஃபெஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கிளைமேக்ஸில் அவங்க ஃபினாலே மேடைக்கு வந்து அவங்க வரும்போது விஜய் பார்வதியை சாண்ட்ரா மேடையில் ஏறி கட்டி பிடிச்சிருப்பாங்க. அப்புறம் vjs என்ன சொல்லியிருப்பாருன்னா, it's okay, it's a game show, இது எல்லாம் உங்களுடைய அந்த what ever உங்களுடைய சேட் மூமெண்ட்ஸை இங்கே விட்டுட்டு புதுசாக உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி அவங்கக்கிட்ட சாண்ட்ரா வந்து கேமரா முன்னாடி மன்னிப்பு கேட்டது இல்லாமல் நேராகவே சொல்லியிருப்பாங்க, it's sorry sorry Vijay Parvathi, அன்னைக்கு நான் வந்து உன்னை கட்டி பிடிச்சி நீ சாரி கேட்கும் போது நான் உன்னை ஓகே சொல்லியிருக்கணும், பட் நான் அன்னைக்கு இருந்த என்னுடைய மென்டாலிட்டி வேற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அதை வந்து பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டாங்க. எல்லாருமே எதிர்பார்ப்புக்கு, அதிகமான எதிர்பார்ப்புக்கு நடுவில் தான் விஜய் பார்வதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அந்த ஃபினாலேவை அட்டன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, கம்ருதீன் வந்து சாட்டர்டேவே வந்திருப்பாரு. அந்த ஷூட்ல அவர் என்ன மேடையில் சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சார் இந்த மாதிரி விஜய் பார்வதியும் இந்த டைம்ல இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்லும் போதே ஒரு விஷயம் என்ன நல்லா தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே இன்னமும் டச்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அது மட்டும் கிடையாது, இவங்களுடைய அந்த கொஷின் எப்போ மேரேஜ் பண்ணிக்க போறீங்க, ஏன்னா ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட 30 அபோவ் ஆகுது. அப்படியே அவங்க கிட்ட கேட்ட அந்த கொஷினுக்கு அவங்க என்ன ஒரு சர்ப்ரைஸா சொல்லியிருக்காங்க கம்ருதீன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கூடி சீக்கிரமே நாங்கள் ஒரு குட் நியூஸ் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேபி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா விஜய் பார்வதியோட அம்மா இதுக்கு கண்டிப்பா ஓகே சொல்லுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், நீ லவ் பண்ணுவியோ இல்லை என்ன பண்ணுவியோ தெரியாது, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு தான் அவங்க வீட்டில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே அப்போஸ் பண்ணிட்டு இருந்தது கம்ருதீனோட அக்கா தான். ஏன்னா அவங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லுவாங்க, உனக்கு வந்து விஜய் பார்வதி செட் ஆக மாட்டா, ஏன்னா அவ என்ன அக்கா கூப்பிடுறா, நானும் அவளை தங்கச்சின்னு சொல்றேன், அப்ப அவ உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டா சொல்லியிருப்பாங்க. அதாவது விஜய் பார்வதி உனக்கு செட் ஆக மாட்டா அப்படிங்கிறத பல விதத்துல அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அரோரா தான் உனக்கு செட் ஆவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ விஜே பார்வதி உன் லைஃபுக்கு வேணாம், அரோரா மாதிரி ஒரு பொண்ணை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீனோட அக்கா அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா விஜய் பார்வதியோட அம்மா வந்து இந்த ஷோவை ஃபர்ஸ்ட்லேருந்தே வாட்ச் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. ஸோ உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்ஷலாக அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருந்தாலுமே உள்ள வரும்போது எல்லாரோட எதிர்பார்ப்புக்கு மாறா விஜய் பார்வதியோட அம்மா வந்து ரொம்பவும் அவங்க கிட்ட சந்தோஷமா நடந்திருப்பாங்க. கம்ருதீன் கிட்டயும் சரி, விஜய் பார்வதி கிட்டயும் சரி ரொம்ப சந்தோஷமா நடந்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இது ஒரு ஷோங்கிறதே மறந்து விஜய் பார்வதி கம்ருதீனும் ஒரு இடத்துல என்ன பேசியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி ஃபேமிலி டாஸ்க்ல நான் அம்மா வரும்போது நான் சொல்ல போறேன், இந்த மாதிரி என்னுடைய மேரேஜை பத்தி நான் கம்ருதீனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை வேணாம், இது வந்து ரைட் டைம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதியை வந்து கம்ருதீன் வந்து வேண்டான்னு சொல்லியிருப்பாரு. பட் அதை அவங்க கேட்காத அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி கம்ருதீன் வந்து எனக்கு பிடிச்சிருக்குதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் ஆனால் இதெல்லாம் கவனிச்சு அவங்க அக்கா வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, லைஃப்பை டிசைட் பண்றதுக்கான இடம் இது இல்லை கம்ருதீன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா போகும்போது சொல்லிட்டு தான் போவாங்க. ஸோ வந்து மேரேஜ் இவங்க பண்ணிக்க போறதா இருந்தா அதுக்கு விஜய் பார்வதியோட சைட்லேருந்து எந்த விதமான அப்போஸும் வராது. பட் கம்ருதீனோட ஃபேமிலி தான் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்போஸ் பண்ணுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருங்க.